எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி இருபத்தி ஒன்பதாவது தேதி தை மாதம் பதினாறாவது நாள் அன்று தை மாத அமாவாசை திருநாள். இந்த தை மாத அமாவாசை திருநாள் முடிந்த பிறகு, முடிந்த கையோடு இந்த வருடமெல்லாம் சுப பலன்களை அனுபவிக்கப் போகும் அந்த ஐந்து ராசிகள் யாரார் என்பதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமாக பார்க்க போகிறோம். பதிவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இந்த ஐந்து ராசியில உங்கள் ராசி இருக்குதா அப்படின்னு பாருங்க. அப்படி இருந்தது என்றால் நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே வரும் தை மாத அமாவாசைக்கு பிறகு பெறப்போகிறீர்கள். அது ஏங்க தை அமாவாசைக்கு பிறகு நாங்க பெறணும், முன்னாடியே கிடைக்காதா அப்படின்னு கேட்டா, கிரகங்கள் என்பது ஒளி தன்மையை கொண்டு செயல்படக்கூடியது, ஒளியை உமிழக்கூடியது. அந்த ஒளி எப்படி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும் அப்படின்னா, இப்ப நீங்க காலையில சூரியனே உதிக்கிறத பாருங்க. எடுத்த உடனே சூரிய வெளிச்சம் அதிகமா வருதா? முதல்ல ஒரு இளம் இளம் வெயிலா வருது. இந்த பிரம்ம முகூர்த்தத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிச்சமாகவும் இருக்கும், இருட்டாகவும் இருக்கும். ஆனால் சூரியன் இருக்காது, அவருடைய வெளிச்சம் அப்படியே வந்துட்டு இருக்கும். அது மாதிரி கிரகங்கள் எல்லாம் ஒளி அமைப்புல தன்னுடைய செயல்களை செய்யக்கூடியது. அதனால எடுத்த உடனே தன்னுடைய அந்த பலாபலன்களை செய்து விடாது, மெதுவா செய்யும். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு திசா புத்தி வந்துருச்சுங்க, ஏங்க என்ன நடக்கல, எப்பங்க ஆரம்பிச்சது, போன வாரத்துல ஆரம்பிச்சதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைங்க. ஒரு திசையோ ஒரு புத்தியோ ஆரம்பிச்சு குறைந்தது ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளுக்கு மேலதான் அந்த ஒளியே நம்ம மீது அந்த அந்த நம்ம மீது செயல்படுவதற்கு குறைஞ்சது இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நாளைக்கு மேலேயாவது ஆகும். உடனே செயல்படாது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்து இன்னைக்கு ஒரு இருபது நாளைக்கு மேல ஆனாலும் கூட இந்த ஐந்து ராசிக்காரர்களினுடைய அதிர்ஷ்ட கதவாகப்பட்டது தை மாத அமாவாசைக்கு பிறகுதான் திறக்க போகுது. இந்த ஐந்து ராசிக்காரர்களும் தை அமாவாசைக்கு பிறகு இந்த வருடம் முழுவதும் எதை தொட்டாலும் வெற்றியாகும். எதை தொட்டாலும் வெற்றியாகும். தொழிலா இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், அவர்களினுடைய அனைத்து செயல்பாடுகளும் குடும்ப செயல்பாடுகளா இருக்கலாம், அவங்களுடைய பர்சனல் ஒர்க்கா இருக்கலாம், எதை தொட்டாலும் வெற்றி நிச்சயம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி ஆண்டுல நிறைய சிரமங்களை நீங்க அனுபவிச்சுக்கிட்டு இருந்திருக்கலாம், நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சுக்கிட்டு இருந்திருக்கலாம், போதும் போதும் என்று கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கலாம். இது அத்துணைக்கும் தீர்வு இந்த தை மாத அமாவாசைக்கு பிறகு. என்னால உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா ஜோதிட கணிப்பின்படி இந்த ஐந்து ராசிக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் மிகப்பெரிய தனலாபத்தை பெற்று அவர்களினுடைய வாழ்க்கையிலே குறித்து வைத்து கொள்ளக்கூடிய வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தான் நான் வீடு வாங்கினேன், நிலம் வாங்கினேன், கார் வாங்கினேன், திருமணம் நடந்தது அப்படின்னுட்டு தங்களுடைய அந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை குறித்து வைத்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் நிச்சயம் அமைய போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஸ்பெஷலான வருடம் தான். ஏன்னா குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த நான்கு கிரகங்களினுடைய பெயர்ச்சியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நிகழுது. அது சில ராசிகருக்கு பலன்களும் சில ராசிக்காரர்களுக்கு பாதகமாகவும் செயல்படும். ஆனா இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி யோக பெயர்ச்சியா மாறப்போகுது. இவங்களுக்கு சுப பலன்கள் மட்டும்தான் கிடைக்க போகுது. குருவின் திருவருள் அருமையா இருக்க போகுது. மட்டுமில்லாமல் இந்த தை அமாவாசையில் சில பரிகாரங்களை அவர்கள் செய்துவிட்டால் பித்ருகளின் ஆசீர்வாதம் அவர்களுக்கு முழுமையா கிடைக்கும். இதன் மூலமா அவர்கள் ஈடு இணை இல்லாத வெற்றியை பெறுவார்கள் என்பதிலே ஐயம் ஏதுமே கிடையாது. சரி வாங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தை அமாவாசைக்கு பிறகு யோக பலனை அனுபவிக்கக்கூடிய முதல் ராசி யார் அப்படின்னு பார்ப்போம். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசிக்கார நண்பர்கள் இவங்க தான்.
ரிஷப ராசிக்கார நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மிகப்பெரிய ராஜ யோகம் கிடைக்கும் வருடம். நீங்க எந்த ஜோதிடரை வேணாலும் கலந்து ஆலோசிச்சுக்கோங்க. பன்னெண்டு ராசியில எந்த ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மிகப்பெரிய யோகமான வருடமா இருக்கும் அப்படின்னு கேட்டா அவங்க கண்டிப்பா ரிஷப ராசிக்காரர்களைத்தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு அற்புதமா இருக்குதுங்க. இதற்கு முன்னாடி வருடத்துல உங்களுக்கு சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கலாம். உங்களோட தொழில சிக்கல் இருக்கலாம், குடும்பத்துல சிக்கல் இருக்கலாம், வியாபாரத்துல இருக்கலாம், எல்லா விதத்திலும் ஏதாவது ஒரு தடைகள் இருக்கலாம். மேபி இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா குரு வேற இருந்தாரு, அதனால ரொம்ப பாடா படுத்திருக்க மாட்டார். ஃபிஃப்டி ஃபிஃப்டி நன்மை ஒரு ஐம்பதுனா கொஞ்சம் பாதகமும் ஐம்பது தான், ரொம்ப போட்டு பாடா படுத்திருக்க மாட்டாரு. பட் ஆனா தை அமாவாசைக்கு பிறகு நீங்க வந்து யாராலும் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு யோகவாதிகளாக மாறப்போறீங்க, பெரிய யோகசாலிகளா மாறப்போறீங்க. முக்கியமா நிதி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களை வெல்வார் யாரும் இல்லை. அதாவது பணம் தொடர்பான அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் முழுவதும் உங்களுக்கு பணம் கையில வந்த வண்ணமே இருக்க போகுது. செல்வம் சேரப்போகுது. மகிழ்ச்சி வீட்டில் அதிகமா அதிகரிக்க போகுது. சந்தோஷ கடல்ல மூழ்குவீங்க. வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறவங்க, சொந்த தொழில் எதுனாலும் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வியாபாரம் தொழிலிலே நல்ல வெற்றி கிடைக்க போகுது. கடின உழைப்பால் பணம் சம்பாதிக்கும் யோக பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ரிஷபராசிய ஸ்திரராசி அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரிஷப ராசிக்கார நண்பர்களினுடைய ஸ்பெஷாலிட்டினா என்னன்னா, செல்வத்தை சம்பாதிப்பவர்கள், அதை சேமிப்பவர்கள். அது பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கிறதே ஒரு தனி கலை, அது எல்லாருக்கும் வந்துடாது. அப்படி சம்பாதிக்கிற பணத்தை சேர்த்து வைக்கிறது அது அது அதுக்கு மேல ஒரு பெரிய ஒரு விஷயம். சொல்லுவாங்க இல்லையா, பணக்காரன் ஆகிறது ஈஸி, பணக்காரனாவே கடைசி வரைக்கும் இருக்கிறது தான் கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ரிஷப ராசிக்காரர்களுக்கு பணம் தொடர்பான விஷயங்கள்ல கையாளுவதற்கு இவங்களுக்கு யாரும் சொல்லி கொடுக்கவே தேவையில்லை. மீனுக்கு நீந்த சொல்லித்தர தேவையில்லைன்னு சொல்ற மாதிரி ரிஷப ராசிக்காரர்கள் பை பர்த் பிறப்பிலிருந்தே பணத்தினை கையாளும் தன்மை பெற்றவர்கள். இவர்களிடத்துல பணம் எப்பயுமே இருக்கும். அது இந்த தை அமாவாசைக்கு பிறகு ரெண்டு மூணு மடங்கு இல்லைங்க, பத்து மடங்கு அதிகமாக உங்கள் கைக்கு வந்து சேர போகிறது.
நல்ல நல்ல முதலீடுகளை செய்வீங்க. அதனால பெரிய செல்வத்தை ஈட்டுவீங்க. செல்வ செழிப்போட வாழுவீங்க. சந்தோஷமா நீங்க இருங்க. தை அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு எதெல்லாம் நீங்க செய்யணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாத்தையுமே தொடங்குங்க. இறைவனின் திருவருளால் அனைத்தும் எந்த தடையும் இல்லாமல் வெற்றியாகும். அடுத்து கன்னி ராசிக்கார நண்பர்கள். புதன் பகவானுடைய ராசி தான் கன்னி ராசி. திட்டமிட்டு செயல்படக்கூடியவர்களில் சாணக்கியர்களாக இந்த கன்னிராசிக்காரர்கள் வருவாங்க. எந்த செயலையும் முன் அனுபவம் இல்லாம செய்ய மாட்டாங்க, முன் யோசனை இல்லாம செய்ய மாட்டாங்க. திட்டமிட்டு கரெக்டா புத்திசாலித்தனமா கையாண்டு செய்து முடிப்பதில் வல்லவர்கள் இவர்கள். வியாபாரத்துல வந்து பாத்தீங்கன்னா திறமையா இருப்பாங்க. அதே மாதிரி நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி இவங்களும் பணம் சம்பாதிக்கிறதுல கெட்டிக்காரங்க. ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி பல முறை யோசிப்பாங்க. தொடங்கிட்டாங்கன்னா அதுல வெற்றியை கண்டுட்டு தான் வெளியே வருவாங்க. இதற்கு முன்னாடி வருடங்கள்ல உங்களுக்கு அவ்வளவு சரியா இல்லை. வியாபாரத்துல கொஞ்சம் நஷ்டம் இருக்கலாம், குடும்பத்துல கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், பர்சனல் லைஃப்லையும் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். இது வந்து எல்லாமே தை அமாவாசைக்கு பிறகு மாறப்போகுது. தை அமாவாசைக்கு பிறகு நீங்க எதை எதெல்லாம் பிரச்சனைன்னு நினைச்சீங்களோ, எதெல்லாம் கஷ்டம்னு நினைச்சீங்களோ அது எல்லாமே மாறி நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலமாக மாறப்போகுது தை அமாவாசைக்கு பிறகு. முக்கியமா பார்த்தீங்கன்னா நீங்க எதிலையாவது முதலீடுகள் செய்து வைத்து அதை விற்க முடியல அப்படின்னுட்டு சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதில் நீங்க சாதுரியமா அதை விற்று நீங்க அதில் வந்து பணம் ஈட்டுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் முழுவதும் நீங்க ஒரு அடி எடுத்து வச்சா இறைவன் உங்களுக்கு பத்தடி பலன்களை கொடுப்பார். அவனை நம்பி ஒரு அடி எடுத்து வச்சு முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து மடங்கு பலன்களை இறைவன் கொடுப்பார். அதனால உங்களுடைய நிதி நிலைமையை, பொருளாதாரத்தை எப்படி மேம்படுத்தணும்னு யோசிங்க, அதை செயல்படுத்துங்க. இறைவனின் திருவருளால் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். தை அமாவாசைக்கு பிறகு நீங்கள் எதை தொட்டாலும், மண்ணை தொட்டாலும் பொன்னாக மாறும். சரிங்களா? அடுத்த ராசி யாருங்க அப்படின்னு கேட்டா மகர ராசிக்கார நண்பர்கள். சனி பகவானினுடைய ராசி மகர ராசி. கடின உழைப்பிற்கு சொந்தக்காரர்கள் மகர ராசிக்கார நண்பர்கள். கும்பமும் மகரமும் கடின உழைப்புக்கு சொந்தக்காரர்கள்.
சனியினுடைய ராசி அப்படிங்கிறதுனால நீங்க சொல்லலாம் மந்தமா இருக்கிறாங்களே, லேட் பிக்கப்பா இருக்காங்களே அப்படின்னு சொல்லலாம். சனி வந்து ஆரம்பிக்கிற வரைக்கும் தான் கொஞ்சம் இதா இருப்பார். ஆரம்பிச்சு விட்டாரு, ஏழரை வருஷம் என்ன என்னென்ன பாடுபடுத்துவார். தொடங்குற வரைக்கும் தான் அவர் கொஞ்சம் லேட் பிக்கப். ஆனா தொடங்கிட்டாருன்னா அவங்களாட்டம் வெற்றிசாலி யாருமே இல்லை. கடினமான உழைப்பாளிகளாக இருக்கக்கூடியவர்கள். ஆனால் உழைப்புக்கேற்ற சன்மானம் இல்லை, உழைப்புக்கேற்ற பணம் இல்லை. நீங்க தாங்க சொல்றீங்க நாங்க பெரிய உழைப்பாளிகள்னு, எங்கெங்க பத்து ரூபாய் சேர்க்க முடியலையேங்க அப்படின்னு நீங்க புலம்புறது எனக்கு புரியுது. இந்நிலைமை மாறப்போகுது. சென்ற வருடங்கள்ல பணம் பெருசா கையில புரண்டு இருக்காது. அப்படியே புரண்டாலும் ஏதாவது ஒரு செலவுகள்ல போய் இழுத்து விட்டுருக்கோம். ஏதாவது ஒரு சிரமம் கஷ்டம் ஏதாவது கையில பத்து ரூபா சேர்க்க விடாது. ஏன்னா மகர ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ஏழரை சனி வேலை போயிட்டு இருந்தது. சனி உங்களுடைய ராசிநாதனா இருந்தாலும் இறக்கம் காட்ட மாட்டார், உங்களையும் ஆட்டி படைப்பார். அதுக்கு பேர் தான் அவர் நீதிமான். அவர் தன்னுடைய பிள்ளைகள் என்று பாரபட்சம் பார்க்க மாட்டார். அதனால நான் சொல்றேன் கேளுங்க, தை அமாவாசைக்கு பிறகு அப்படியே உங்களுடைய முயற்சிகள்ல பல மடங்கு வெற்றியை காண்பீங்க, பணம் பல மடங்கு சம்பாதிப்பீங்க. சென்ற வருடம் அதற்கு முன்ன வருடம் சொல்ல போனா ஏழரை வருஷமே கொஞ்சம் ஏறுமுகம் இறங்கு முகமா தான் இருந்தது. இது எல்லாத்துக்குமே சேர்த்து தை அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுதுங்க. குட் டே ஸ்டார்ட் அப்படிங்கிற மாதிரி நல்ல காலம் பிறந்து விட்டது அப்படின்னு சந்தோஷமா அதை வந்து அனுபவிக்கிற ஒரு அற்புதமான காலமா வரப்போகுது. சரிங்களா? சரியா செயல்படுத்திக்கோங்க. உங்களை தேடி வாய்ப்புகள் வரும் பொழுது அதை சரியா செயல்படுத்துறது தான் உங்க கையில இருக்கு. பல பேர் வாய்ப்புகள் வந்து அதை நிராகரிச்சிருவாங்க. இறைவன் வந்து நமக்கு தூதை தான் அனுப்புவார். அந்த தூதை வாங்கி படிச்சு செயல்படுறது நம்ம கையில தான் இருக்கு. நாம் அந்த தூது வரும்போது எனக்கு வே பார்க்கவே இல்லை, அதை நம்ம நம்ம படிக்கவே இல்லைன்னா அதனோட பலன் கிடைக்காது. அதனால வாய்ப்புகள் வரும்போது அதற்குரிய விஷயங்கள் உங்களை தேடி வரும்போது கப்புன்னு பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா தை அமாவாசைக்கு பிறகு மகர ராசிக்காரங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபுல்லாகவே பொருளாதாரம் சிறப்பாக இருக்குது, பணம் வரவு சிறப்பாக இருக்குது, சுபகாரிய தடை நீங்குது, எல்லாமே நல்லா இருக்குங்க. ஓஹோன்னு இருக்க போறீங்க, சந்தோஷமா இருங்க. ஆ அடுத்து யாருங்க? தனுசு ராசிக்காரங்கங்க. குருவினுடைய ராசி தனுசு ராசி.
தனுசு ராசிக்காரங்களை பற்றி சொல்லணும்னா ஒரு சொல் ஒரு வில். ஒரு முறை சொல்லிட்டேன்னா சொன்னதுதான். நான் ஒரு டைம் சொன்னால் நூறு டைம் சொன்ன மாதிரிம்பாங்க. அதனாலேயே பல வாய்ப்புகளை இழந்துருவாங்க. நீதி, நேர்மை, நியாயம் இதற்கு சொந்தக்காரங்க. அப்படி இருந்தால் இந்த உலகத்தில் வாழ முடியுமா? வாழ முடியாது. அதனால கஷ்டம்தான். தனுசு ராசிக்காரங்க அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா நீதி கொடுக்கக்கூடிய பதவிகள்ல இருப்பாங்க. பத்து பேருக்கு பஞ்சாயத்து பண்றவங்களா இருப்பாங்க, நல்லது கெட்டதை சொல்றவங்களா இருப்பாங்க. ஆனா இவங்களுடைய நிலைமையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோசமா தான் இருக்கும். ஏன்னா நன்மை செய்யறங்கிற பேர்லையும் நேர்மையா இருக்கிறங்கிற பேர்லையும் மற்றவர்களுடைய கோபத்தை ஆளாக்கி கொண்டு சிரமப்படுவாங்க. ஆனா தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பிளஸ் இருக்கு. இந்த இந்த தனுசு மனை பார்த்தீங்கன்னா குருவோட மனை. குருவுக்கு மட்டும் எந்த கிரகமுமே பகை கிரகமே கிடையாது, எல்லாமே நட்பு கிரகம். இவங்களுக்கு எல்லா கிரகமும் நன்மை தான் செய்யும். அப்படின்னா மொத்தமாக தீமையே செய்யாதா அப்படின்னு கேட்டால் செய்யுங்க. ஆனால் மற்ற ராசிக்காரங்களை பாடா படுத்துகிற மாதிரி தனுசு ராசிக்காரங்களை போட்டு பாடா படுத்தாது. அப்படியே பாடாய் படுத்தினாலும் குறிப்பிட்ட காலம்தான். அந்த காலம் முன்னாடி வந்தது. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் தனுசு ராசிக்காரங்களுக்கு எதுவுமே நடந்திருக்காது. அப்படி நடந்ததுன்னு சொன்னால் நீங்கள் செஞ்ச புண்ணியம். கல்யாணம் கல்யாணம் கொஞ்சம் லேட் ஆகிருக்கும். லேட் ஆகிருக்குங்கிறத விட சிரமமாக இருக்கும், பிஸ்னஸ் சிரமமாக இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருந்திருக்காது, ஏதாவது சிக்கல்கள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்நிலையெல்லாம் மாறும். தை அமாவாசைக்கு பிறகு இந்நிலையெல்லாம் மாறும். எப்படிங்க மாறும்? வளமான வாழ்க்கை. உங்களுக்கு ரொம்ப தைரியம் ஜாஸ்திங்க. ஓடுற பாம்பை கையில பிடிக்கிற வயசுன்னு சொல்ற மாதிரி தனுசு ராசிக்காரங்களுக்கு அந்த ஒரு எண்ணம் எப்பயுமே இருக்கும். எதையும் சாதிக்கலாம், யாரா இருந்தா என்னன்னு துணிச்சலுக்கு சொந்தக்காரங்க. நிறைய முதலீடுகள் செய்வாங்க, வியாபாரத்துல நுணுக்கமா இருப்பாங்க, தொழில சிறப்பா இருப்பாங்க, நல்லா யோசிச்சு செயலாற்றக்கூடியங்க, புத்திசாலிங்க. தனுசு ராசிக்காரங்க வீட்டுல இருந்தாலே அவங்கள பத்தி கவலைப்படாதீங்கன்னு நாம சொல்லுவோம். ஏன்னா அவங்க நல்ல ஒரு திறமையானவங்க. ஒரு அறுபது வயசு எழுபது வயசுக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய ஞானம் தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கும். அதனால அது அத்தனையுமே ஒர்க் அவுட் ஆகி உங்களுக்கான அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்க போகுது. வெயிட் பண்ணுங்க, தை அமாவாசை வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இவ்வளோ கஷ்டத்தை தாண்டிட்டீங்க, இன்னும் கொஞ்ச நாள் தானே, வெயிட் பண்ணுங்க. தை அமாவாசைக்கு பிறகு நீங்க எதனாலும் செய்யுங்க, எதனாலும் செய்யுங்க, வெற்றி அடைவீங்க. ஆனால் ஆனால் என்னதான் கிரகங்கள் கூடியிருந்தாலும் எல்லாமே சரியா வந்தாலும், நான் எல்லா ராசிக்காரங்களுக்கும் சேர்த்தி தான் சொல்றேன், ஒரு தொழிலையே தொடங்குறீங்கன்னா அந்த தொழிலில் முன் அனுபவம் இருக்கணும், உங்களுக்கு அந்த தொழில் தெரியணும், இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாக இருக்கணும், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் நஷ்டமானாலும் நம்மளை பாதிக்கக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்களை நாம் கையாண்ட பிறகு தான் ஒரு சொந்த தொழில் செய்கிறது, ஒரு முதலீடுகள் செய், இது எல்லாத்துலேயுமே நாம் இறங்கணும். அதனால் ரொம்ப நாள் நான் ஒரு தொழில் வைக்கணும்னு ஆசைப்பட்றேங்க, அதுக்கான ப்ராக்டிஸில் இருக்கேங்க, இப்போ செய்யலாமா? செய்யுங்க. தை அமாவாசைக்கு பிறகு செஞ்சு பாருங்க, ஓஹோன்னு போகும், சிறப்பாக இருப்பீங்க. உங்களுக்கும் இந்த தை அமாவாசைக்கு பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் முழுவதும் நிச்சயம் யோக பலன் மட்டுமே. சுபகாரிய தடை நீங்க சுபகாரியம் நடைபெறும், பணம் சேரும், பொருள் சேரும், வியாபாரம் பெருகும். இந்த மாதிரி சிறப்புகள் உண்டு. அடுத்து யாருங்க? விருச்சக ராசிக்கார நண்பர்கள். செவ்வாயினுடைய ராசி விருச்சக ராசிக்காரங்க. விடாமுயற்சிக்கு சொந்தக்காரங்க. உடும்பு புடின்னு சொல்லுவாங்கல்ல கிராமங்கள்ல பாருங்க, உடும்பு புடிம்பாங்க. புடிச்ச புடிச்ச வேணுதான், எனக்கு வேணும்னா வேணும், அதை செஞ்சு முடிப்பேன், அந்த ஒரு எண்ணம் கொண்டவர்கள் விருச்சக ராசிக்காரங்க. இவங்களுடைய பிரச்சனையே ரெண்டு தான், கோபம், நண்பர்கள். விருச்சக ராசிக்காரங்களா இருந்தாங்கன்னா அவங்களோட கோபம் தான் அவங்களுடைய முதல் எதிரி, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான் அவங்களுடைய முதல் எதிரி. நண்பர்களை தரம் பிரித்து வைத்து கொள்ளுங்கள். யார்கிட்ட பழகணும், யார்கிட்ட பழகக்கூடாது, இவங்களோட கேரக்டர் எப்படி. நல்லோர் நட்பு நன்மை சேர்க்கும், தீயோர் நட்பு தீமை சேர்க்கும். விருச்சக ராசிக்காரங்க பாதி பேர் பாலா போறதுக்கு காரணம் கெட்ட நட்பு, கூடா நட்பு. அதனாலதான் சென்ற வருடங்கள் பாருங்க, கண்டிப்பா விருச்சக ராசிக்காரங்க நண்பர்கள் மூலமா தான் ஏமாறுவாங்க. அதனால அதுக்குன்னு நண்பர்களே வச்சுக்க கூடாதாங்க நாங்க அப்படின்னு அப்படி இல்லைங்க. தரம் பிரித்து வைத்து கொள்ளுங்கள். யார் நல்லவர்கள்னு தெரியும், கண்டிப்பா தெரியும். சந்தோஷத்துக்காகவும் கேளிக்கைகளுக்காகவும் நம்ம பின்னாடி சுற்றுபவர்கள் சிறந்த நண்பர்கள் அல்ல. நமக்கு நன்மை செய் செய்யணுங்கிற மனசார நமக்கு ஒரு தீமை வரும்போது அதுக்குரிய சொல்யூஷன் சொல்லி நம்மளை நல்வழிப்படுத்துறவங்க தான் சிறந்த நண்பர்கள். அந்த ஒரு தரத்தை பிரித்து விருச்சிக ராசிக்காரங்க தயவு செஞ்சு வச்சுக்கோங்க, சிறப்பு. இவங்களால தான் சென்ற வருடங்கள் எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு தொய்வு வந்துகிட்டே இருந்தது. தீய நண்பர்கள், இவங்களோட கோபம், இதனால தான் இதுவரைக்கும் உங்களால் பெரிய வளர்ச்சி அடைய முடியவில்லை. இப்போ இந்த தை அமாவாசைக்கு பிறகு அப்படியே அது தலைகீழாக மாறப்போகுது. டோட்டல் சேஞ்ச் அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய முதலீடுகளில் பெரிய லாபத்தை பெறப்போகிறீர்கள். நிதி நிலைமை அசுர வேகத்தில் அதிகரிக்க போகுது. பணம் ராக்கெட் வேகத்துல உங்களிடத்துல வந்து கொட்ட போகுது. நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்க எதையும் தேடி போக தேவையில்லை. கம்முன்னு உக்காந்துட்டு இருங்க. சிவனே நீ சிவனே சிவனேன்னு உக்காருங்க, அது உங்களை தேடி வரும். அதே மாதிரி திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றியை பெறுவீர்கள். எல்லா விஷயத்திலையும் சரி, வெற்றி வெற்றி வெற்றி. உங்களுக்கு சுபகாரிய தடைகள் நீங்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகும். மண்ணை தொட்டாலும் பொன்னாகும், மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். சிறந்த காலகட்டம். அதனால சந்தோஷத்தை அனுபவிங்க. இந்த அஞ்சு ராசிக்காரங்கள் தாங்க இந்த தை அமாவாசைக்கு பிறகு வெற்றியை அனுபவிக்க போறீங்க. நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, இந்த தை அமாவாசை நாள்ல உங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு ரெண்டு அகல் விளக்குல பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஒரு சாமி கும்பிட்டுட்டு வந்துருங்க. ஒன்று. ரெண்டாவது, பசுமாட்டுக்கு வாழைப்பழமோ வைக்கோலோ அகத்திக்கீரையோ வாங்கி கொடுத்துருங்க. ரெண்டு, இந்த ரெண்டு விஷயத்தையும் செய்யுங்க. முடிந்தால் வறியவர்கள் ஒரு அஞ்சு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருங்க. யாசகர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு அஞ்சு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருங்க. அந்த அஞ்சு ராசிக்காரங்களும் இதை ப்ராப்பராக பண்ணுங்க. சிலர் சொல்லுவாங்க, குலதெய்வம் கோயில் ரொம்ப தூரமாக இருக்கு, என்னால் போக முடியாதுன்னா, உங்களுடைய ஊர்லேயே எல்லசாமி கோயில் இருக்கும். அதாவது காவல் தெய்வ கோயில்கள் எல்லா ஊர்லேயுமே இருக்கும். ஐயனார், கருப்பசாமி, முனியப்பன், இந்த மாதிரி ஊர் காவல் தெய்வங்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா, அந்த தெய்வங்களின் கோயிலுக்கு போயிட்டு தீபம் போடுங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாதவர்கள் பல்வேறு காரண கட்டத்தினால சில பேரால போக முடியாது, லாங் டிராவலாக இருக்கும், நீங்கள் வெளிநாடுகளில் வெளியூர்களில் செட்டில்டாக இருப்பீங்க, அப்படிலாம் இப்படி பண்ணிக்கலாம். சில பேர் வெளிநாடுகளில் செட்டில் ஆகியிருந்தா என்ன பண்ணலான்னா, வீட்டிலையே ஃபோட்டோ, சுவாமி ஃபோட்டோவுக்கு முன்னாடி ரெண்டு தீபம், குலதெய்வ அதாவது காமாட்சி அம்மா தீபம், காமாட்சி அம்மா விளக்கு இருக்கு இல்லையா, அதில் தீபம் போட்டு கும்பிட்டுக்கோங்க. வெளிநாடுகளில் இருக்கிறவங்க. வெளியூர்களில் இருக்கிறவங்க எல்லை சுவாமி கோயிலுக்கு போயிட்டு தீபம் போடுங்க. காகத்திற்கு சாதம் வைப்பது, இல்லாதவர்களுக்கு வாங்கி சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, பசுமாட்டுக்கு நாம் உணவு கொடுக்கறது எல்லாமே பித்ரு தர்ப்பணம் செய்வதற்கு சமம். இந்த தை அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்த அமாவாசை. அந்த நாளில் பித்ரு தர்ப்பணம் செஞ்சாலும் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செஞ்சாலும் யோக பலன்களை நீங்கள் நிறைய பெறுவீங்க. சரிங்களா? இப்போ இந்த பதிவில் நான் நிறைய விஷயங்கள் சொன்னேன். அனைவரும் அதை அதை வந்து கேட்டிருப்பீங்க. இதில் உங்கள் ராசி இருந்தால் ரொம்ப சந்தோஷம். ஒருவேளை இதில் என் ராசி இல்லை அப்படிங்கிறவங்களும் கவலை வேண்டாம். அந்த தை அமாவாசை நாளில் நான் சொன்ன அந்த பித்ரு தர்ப்பணத்தை செஞ்சிருங்க. உங்களுக்கும் முன்னோர்களின் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் யோக பலன்கள் நிச்சயமாக வரும். கண்டிப்பாக இந்த பதிவு பயனுள்ள வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.